நீலகிரி மாவட்டம். பசுமை போர்த்திய மலைகள், பனிமூட்டத்தில் மறையும் சிகரங்கள், பறவைகளின் இனிமையான குரல்கள், இது எல்லாமே எங்களை கவர்ந்துச்சு. பல நூற்றாண்டுகளாக இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்ந்து வரும் மக்கள் நீலகிரி பழங்குடியினம். தோடர், கொட்டா, குறும்பா, படுகா, இருளா, பனியா, காட்டுநாயக்கா போன்ற பழங்குடியின மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சுற்றிலும் மலைகள், மேகக்கூட்டங்கள், பனிமூட்டங்கள், விலங்குகள் எல்லாத்தையும் தாண்டி நடக்க ஆரம்பித்தோம். இந்தியாவோட அடர்ந்த காடுகளில் வாழ்ந்து வரும் தனித்துவமான பழங்குடிகளில் ஒருவர் தான் காட்டு நாயக்கர்கள். அவங்களுடைய வாழ்வு இயற்கையோடு நெருங்கிய ஒரு உறவு. நம்ம ஃபேமிலி குரூப்பை சேர்ந்த நானும் என்னோட சக ஊழியரும் சேர்ந்து காட்டுக்குள்ள பயணிக்க ஆரம்பித்தோம். பல கிலோமீட்டர்களை தாண்டி இந்த புஞ்சக்கொல்லி கிராமத்தை வந்து அடைஞ்சோம். இவர்களின் வாழ்க்கை முறையின் அடிப்படையே தேனி சேகரிப்பு, வேட்டை மற்றும் காட்டிலிருந்து கிடைக்கும் விளைபொருட்கள். சமூக வளர்ச்சியும் கல்வியும் இன்று இவர்களை லேசா தொட்டு பார்க்குது. ஆனா இன்னும் பல பேர் தன்னுடைய அடிப்படை வாழ்க்கைய இயற்கையோடு சேர்ந்தே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நாங்க கொண்டு வந்த உணவுப் பொருட்களை அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக அவங்க கிட்ட நெருங்கணும். ஆனா எங்களை பார்த்ததும் அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. சிறிது நேரம் கழிச்சு அவங்களுடைய பாரம்பரிய உடையில எங்களுக்கு காட்சியளிச்சாங்க. அப்போதான் தெரிஞ்சது அவங்களுடைய கலாச்சாரத்தையும் மரபையும் அவங்க இன்னும் மறக்கல. நாங்க கொண்டு வந்த உணவுப் பொருட்களை அவங்க கிட்ட கொடுத்தோம். அவங்களும் அதை சந்தோஷமா வாங்கிக்கிட்டாங்க. மிகுந்த சந்தோஷத்தோட இந்த உணவுப் பொருட்களை கொடுத்த நம்ம ஃபேமிலி குரூப்பின் ஃபவுண்டர் அண்ட் சேர்மேன் திரு Ponnusamy Karthik சார் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சாங்க.
வணக்கம். என்னோட பேர் சந்திரன். நான் வந்துட்டு நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் பந்தலூர் தாலுக்கில் ஐயங்கொல்லி புஞ்சக்கொல்லி என்ற கிராமத்தில் இப்போ நாங்கள் இருக்கிறோம். அதனால் இன்றைக்கி வந்துட்டு நம்ம செயல் ட்ரஸ்ட்லேருந்து இரண்டு அலுவலர்களை வந்துட்டு இன்றைக்கி நேரடியாக நம்ம ஆதிவாசி மக்களை, காட்டுநாயக்கன் மக்களை புஞ்சக்கொல்லி காட்டுநாயக்கன் கிராமத்திற்கு வருபவர்கள்னு வரவேற்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஆதிவாசி மக்களோட வந்துட்டு இன்றைக்கி சின்ன ஒரு உணவு இது வந்துட்டு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே மாதிரி நம்ம சமுதாய மக்களின் அவங்க வாழ்க்கை தரம், அவங்க வீடு, அவங்க எப்படி வாழ்கிறாங்க பற்றியெல்லாம் வந்துட்டு நேரடி பார்க்குறது வந்துட்டு இன்றைக்கி வந்திருக்கீங்க. அதை ரொம்ப வரவேற்கின்றதுக்கும்.
வணக்கம், என் பேர் மாதவி. புஞ்சக்குள்ளி கிராமத்தில் இருந்து பேசுகிறோம். பொன்சாமி கார்த்திக் ஐயாவுக்கு நன்றி. நாங்கள் எங்களுக்கு இது மாதிரி கொண்டு கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி, வணக்கம். பொன்சாமி கார்த்திக் ஐயா இந்த வருஷம் தீபாவளி எங்கள் கூட தான் கொண்டாடணும். அதுதான் எங்களோட எல்லாருடைய ஆசையும். காட்டுநாயக்கர் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் வரணும் கண்டிப்பாக.
இந்த வருஷம் வந்துட்டு நம்ம பொன்னுசாமி கார்த்திகை அவர்களை அன்போடு நம்ம இந்த தீபாவளி பண்டிகைக்கு வரவேற்கின்றோம். நம்ம காட்டுநாயக்கன் மக்கள் இந்த கூடலூர் பந்தலூர் தாலுக்கில் பல இடங்கள்லையும் வந்து வாழ்ந்து வராங்க. அதிகமாக வந்துட்டு காட்டு பகுதியில் தான் வாழ்ந்து வரோம். இப்போது அதனால் நம்ம வீடெல்லாம் உங்களுக்கு பார்த்தா தெரியும், சின்ன சின்ன குடிசை வீடுகள் தான் நமக்கு இருக்குது. ஒரு சில இடத்துல வந்துட்டு மின்சாரம் இருக்கும், ஒரு சில இடத்துல மின்சாரம் இருக்காது. கண்டிப்பாக இந்த வருஷம் வந்துட்டு நம்ம ஃபேமிலி குரூப் அவர்களை வந்துட்டு ஐயா அவர்களையும் அன்போடு நம்ம வந்துட்டு நீலகிரி மாவட்டத்துக்கு வரவேற்கின்றோம். அன்னைக்கு வந்துட்டு தீபாவளி பண்டிகை நம்ம காட்டுநாயக்கன் மக்களோட சேர்ந்துட்டு ஐயா எல்லாரும் சேர்ந்துட்டு நம்ம வந்து உணவு நாங்கள் இது பண்ண போகிறோம். கண்டிப்பாக வந்துட்டு ஐயா வந்துட்டு பங்கெடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம காட்டுநாயக்கன் சமுதாய சங்கம் சார்பாக அன்போடு நீலகிரி மாவட்டத்துக்கு ஐயங்கொல்லி என்ற இடத்துக்கு நாங்கள் வரவேற்கின்றோம்.